கலிபோர்னியா ஒரு முக்கியமான தருணத்தை கடந்து வருது. ஒவ்வொரு வருஷமும் காட்டு தீ பெருசா, கொடூரமா, ஆபத்தானமா ஆகிட்டு இருக்கு. இந்த தீயெல்லாம் எரிஞ்சு போறது மட்டும் இல்ல, முழு ஊரையும் அழிச்சிடும், இயற்கை சூழலை கெடுக்கும், நம்ம வாழ்க்கை முறையையே மாத்திடும். ஆனா ஏன் கலிபோர்னியா இந்த தீ விபத்துகளோட மையப்புள்ளியா ஆயிடுச்சு? ஏன்? எல்லாத்தோட காரணமும் கொடுமையான வறட்சியில தொடர்ந்து வீசுற காத்து, வானிலை, நில அமைப்பு, மனுஷன் செய்யற வேலைகள் எல்லாமே சேர்ந்தது. இந்த வீடியோல காட்டுத்தீ எப்படி வருதுன்னு பார்க்க போறோம். வானிலை மாறுறதுனால என்னென்ன பாதிப்பு வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரச்சனையை எப்படி தடுக்கலாம்னு பார்க்க போறோம். நல்ல தொழில்நுட்பம், ஊர் மக்கள் ஒத்துழைப்போட இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். ஆனா நம்ம இப்பவே ஏதாவது செய்யணும். கலிபோர்னியாவோட காட்டுத்தீயை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல காட்டுத்தீனா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். காட்டுத்தீனா காடு, புல்வெளி இல்லைன்னா விவசாய நிலத்துல கட்டுப்பாடு இல்லாம எரியிற தீ. இது பெரும்பாலும் இயற்கையான காரணங்களால வேகமா பரவிடும். எந்த தீயா இருந்தாலும் அதுக்கு முக்கியமான மூணு விஷயம் வேணும். வெப்பம், எரிபொருள், ஆக்சிஜன். இதுல ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா தீ அணைஞ்சிடும். வெப்பம், மின்னல், கரண்ட் கம்பி இல்லைன்னா மனுஷங்க செய்யற வேலைகள்ல இருந்து வரும். எரிபொருள்னா சுத்தி இருக்கிற செடி கொடிகள், அதாவது காய்ஞ்ச இலை, புதர், மரம் இதெல்லாம். இதுதான் தீயை அதிகமாக்கும். காத்துல நிறைய இருக்கிற ஆக்சிஜன் இதை முழுசாக்கும். இதெல்லாம் ஒன்னா சேரும்போது காட்டு தீ புடிச்சிக்கும். கொஞ்ச நேரத்துல கிலோமீட்டர் கணக்குல பரவிடும். காட்டுத்தீ ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா அது எப்ப எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. நில அமைப்பு, வெதர், நேரம் இதெல்லாம் அதோட போக்க மாத்தும். உதாரணத்துக்கு தீ மேலே ஏறும்போது வேகமா போகும், காத்து அடிச்சா இன்னும் அதிகமா எரியும், தீ புயல் கூட வரலாம். கலிபோர்னியாவோட காட்டுத்தீ என்ன தனித்துவம்? அதோட சைஸை தாண்டி கலிபோர்னியாவோட தனித்துவமான கிளைமேட், நில அமைப்பு இதனால ரொம்ப மோசமா இருக்கும். காய்ஞ்ச செடிங்க, ரொம்ப நாளா மழை இல்லாம இருக்கிறது, காத்து அதிகமா அடிக்கிறது, அதிக டெம்பரேச்சர் இதெல்லாம் பெரிய அளவுல மோசமான தீ பிடிக்கிறதுக்கு சரியான நிலைமை. இதெல்லாம் புரிஞ்சிக்கிறது முக்கியமான கேள்வியை கேட்க வைக்குது. ஏன் கேஸ் கலிபோர்னியாவோட காட்டுத்தீ இவ்வளோ மோசமா இருக்கு? அதோட பாதிப்பை குறைக்க என்ன பண்ணலாம்?
கலிபோர்னியாவுல ஏன் இவ்வளவு பெரிய தீ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். அந்த மாநிலத்தோட காலநிலையும் நிலத்தோட அமைப்பும் காட்டுத்தீக்கு ஒரு சரியான சுழல் உருவாக்குது. சின்ன தீப்பொறி கூட பெரிய தீயா மாத்திடுது. வறட்சி ஒரு முக்கியமான காரணம். கலிபோர்னியாவுல அடிக்கடி ரொம்ப நாளா மழை இல்லாம இருக்கும். அதனால செடி கொடி எல்லாம் காஞ்சு டக்குன்னு தீ பிடிச்சிக்கும். இந்த காஞ்ச பூமி தீ பத்த வைக்க காத்துட்டு இருக்கிற காய்ஞ்ச விறகு மாதிரி. அதோட கலிபோர்னியாவுல மெடிட்டரேனியன் கிளைமேட் இருக்கு. அதாவது அதிகமான வெயில், காஞ்ச கோடைக்காலம், அப்புறம் லேசான குளிர் இருக்கும். கோடை காலத்துல செடி எல்லாம் ஈரப்பதம் இழந்து அதிக சூடுனால தீ புடிக்கிற ஆபத்து அதிகமாயிடும். காத்து இன்னும் ஆபத்தை அதிகமாக்குது. தெற்கு கலிபோர்னியாவுல இருக்கிற சாண்டா ஆனா விண்ட்ஸ், வடக்குல இருக்கிற டியாப்லோ விண்ட்ஸ் மணிக்கு சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர், சுமார் எண்பது மைல் வேகத்துல வீசும். தீ பொறி எல்லாம் தூரமா கொண்டு போகும். இந்த காத்து தீய வேகமா பரப்பறதோட இல்லாம தீய அணைக்கிற வேலையையும் கஷ்டமாக்கும். தீ எப்படி போகும்னு சொல்ல முடியாது, கண்ட்ரோல் பண்றதும் கஷ்டம். பூமியோட அமைப்பும் ஒரு பெரிய சவால். சூடு ஏற ஏற தீல வேகமா பரவும். அதனால டியாப்லோ விண்ட்ஸ் மலையில தீ ரொம்ப வேகமா ஏறும். அந்த மாநிலத்தோட நிலப்பரப்பு அடர்ந்த காடு, காஞ்ச புல்வெளி, அப்புறம் ஷ்ரபி சப்பரால் நிறைய எரியிற பொருள் கொடுக்கும். தீ புடிச்சா பெரிய தீ புயலை உருவாக்கும்.
கடைசியா பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு, கிளைமேட் சேஞ்ச். இது இந்த நிலைமைய இன்னும் மோசமாக்குதா? பதில் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப பயமா இருக்கும். கலிபோர்னியாவோட காட்டுத்தீ ரொம்ப ஆபத்தானது. ஆனா இது இன்னும் மோசமாக வாய்ப்பு இருக்கா? சயின்டிஸ்ட் கிளைமேட் சேஞ்ச் தான் முக்கியமான காரணமா சொல்றாங்க. கிளைமேட் சேஞ்ச் வெறும் டெம்பரேச்சர் ஏறுறது மட்டும் இல்ல, நம்மளோட மொத்த என்விரான்மெண்ட்டையும் மாத்தி அமைக்குது. அதிக டெம்பரேச்சர் மண்ணையும் செடி கொடிகளையும் காய வைக்குது. அதனால தீ பிடிக்கிறதுக்கு எரிபொருள் உருவாகுது. ஹீட் வேவ் இதை இன்னும் அதிகமாக்குது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து கலிபோர்னியாவோட காட்டு தீ சீசன் எழுபத்தி அஞ்சு நாள் வரைக்கும் நீடிச்சிருக்கு. தீ இப்ப வெறும் அடிக்கடி வரது மட்டும் இல்ல, ரொம்ப அதிகமாவும் இருக்கு. முக்கிய காரணங்கள்ல ஒன்னு, அட்மாஸ்பியர் சூடாகிறது. இது ஈரப்பதம் ஆவியாகிற வேகத்தை அதிகமாக்கி செடி கொடிலாம் காஞ்சு தீ பிடிக்கிற மாதிரி ஆக்கிடும். மழை பெய்யுற விதமும் மாறிக்கிட்டு இருக்கு. கணிக்க முடியாத மழை செடி கொடிகள் வேகமா வளர வழிவகுக்கும். அதுக்கப்புறம் இந்த வளர்ச்சியை எரிபொருளா மாத்திர வறட்சி வரும். கிளைமேட் சேஞ்சோட இன்னொரு விளைவு பலத்த காத்து. இது சூழ்நிலையை இன்னும் கஷ்டமாக்கும். கலிபோர்னியாவோட காத்து வேகமாவும் அதிகமாவும் வீசுது. தீய பெரிய இடங்கள்ல பரப்பி தீயணைப்பு முயற்சிகளை இன்னும் கஷ்டமாக்குது. எதிர்காலம் இருண்டதா தெரியுது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள கலிபோர்னியாவோட காட்டு தீயில கரியாகிற இடம் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் அதிகமாகலாம். இது பெரிய ரொம்ப நாள் இருக்கிற தீயும் உயிர் மற்றும் சொத்துக்கு பெரிய ஆபத்தையும் ஏற்படுத்தும். நம்ம இன்னும் கிளைமேட் சேஞ்சோட தாக்கத்தை கட்டுப்படுத்த முடியுமா? அப்புறம் இந்த ஆபத்தான தீயோட போராடும்போது மனுஷங்களோட செயல் சுற்றுச்சூழல் பாதுகாப்புல என்ன பங்கு வகிக்கும்? இதை இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். கலிபோர்னியால காட்டுத்தீ ரொம்ப அதிகமா அழிவை ஏற்படுத்துறதால நம்ம அதை தடுக்க முடியுமா, இல்ல குறைஞ்சது அதோட தாக்கத்தை குறைக்க முடியுமா? தீயை தடுக்கிறது நில நிர்வாகத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. நிபுணர்களால கவனமா கட்டுப்படுத்தப்பட்ட எரிப்பு அதிகப்படியான காய்ஞ்ச செடி கொடிகளை நீக்கி காட்டுத் தீக்கான எரிபொருளை குறைக்குது. இது எதிர்மறையா தோணினாலும் இந்த எரிப்பு ரொம்ப முக்கியம். பாதுகாப்பான காலங்கள்ல தான் நடத்துறாங்க. ஃபயர் பிரேக்ஸ், செடி கொடிகள் இல்லாத வெட்டப்பட்ட இடங்கள் தடைகளா செயல்பட்டு தீ பரவுறத மெதுவாக்கி கட்டுப்பாட்டுக்கு உதவுது. ஆனாலும் இந்த நடவடிக்கைகள் முழுசா பலன் தராது. தீயத் தாங்குற கட்டுமானத்தை பலப்படுத்துறது இன்னொரு முக்கியமான திட்டம். தீ பிடிக்காத பொருட்கள்ல உதாரணத்துக்கு தீ பிடிக்காத கூரை மற்றும் சுவர் மாதிரி வீடுகள் கட்டுறதும், காய்ஞ்ச செடி கொடிகளை சுத்தம் பண்ணி மரங்களை வெட்டி பராமரிக்கிறதும் சுற்றுப்புறத்தை காப்பாத்தலாம். தொழில்நுட்பமும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ட்ரோன்கள், செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் மேம்பட்ட மாடலிங் அமைப்புகள் காட்டு தீய முன்னாடியே கண்டுபிடிச்சி அதோட நடத்தைய கணிக்குது. அதனால வேகமான இன்னும் பயனுள்ள பதில்களை சாத்தியமாக்குது. பொதுமக்கள் விழிப்புணர்வு ரொம்ப சக்தி வாய்ந்த கருவிகள்ல ஒன்னா இருக்கு. சமூகங்கள் தீ பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை ஏத்துக்கிறாங்க, அவசர கால வெளியேற்ற திட்டங்களை ஊக்குவிக்கிறாங்க மற்றும் தீயத் தாங்குற நிலப்பரப்பை ஊக்குவிக்கிறாங்க. காட்டுத்தீ ஆபத்தை குறைக்க சமூகத்தோட பங்கு ரொம்ப அவசியம். இந்த முயற்சிகள் இருந்தும் ஒரு தடவை தீ பிடிச்சா காட்டுத்தீய முழுசா நிறுத்த முடியுமா, இல்ல அதோட தாக்கத்தை கட்டுப்படுத்துறது தான் நம்ம நம்ப முடியிற சிறந்ததா?
இந்த தீ வெறும் ஒரு ஊர் பிரச்சனை இல்ல, இது ஒரு உலகப் பிரச்சனை. காலநிலை மாற்றம் இன்னும் அதிக கடுமையான, அடிக்கடி நடக்கிற மற்றும் கணிக்க முடியாத காட்டுத்தீயை ஊக்குவிச்சிட்டு இருக்கு. ஆனால் அறிவு, ஒத்துழைப்பு மற்றும் உறுதியான நடவடிக்கை மூலம் நம்ம அதோட அழிவுகரமான விளைவுகளை குறைக்கலாம். இப்போ பொறுப்பு நம்ம எல்லார் மேலயும் இருக்கு. அடுத்த பேரழிவு வர வரைக்கும் காத்து இருக்க வேணாம். நீங்க எங்க இருந்தாலும் காட்டுத்தீயோட ஆபத்தை குறைக்க நீங்க எப்படி பங்களிக்கலாம்னு யோசிங்க. பல சமூகங்கள்ல பரவி இருக்கிற சின்ன சின்ன செயல்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்க முடியும். நம்ம ஒன்னா நின்னா, இன்னும் புத்திசாலித்தனமா வேலை செஞ்சா மற்றும் அவசரமா செயல்பட்டா காட்டுத்தீ குறைவான அழிவுகரமான மற்றும் குறைவான முறை நடக்கிற ஒரு எதிர்காலத்தை நம்ம உருவாக்கலாம். காட்டுத்தீ நிர்வாகத்தோட எதிர்காலம் வெறும் நிபுணர்கள் கையில மட்டுமில்ல, இது நம்ம எல்லாரோடதும். நம்ம ஒத்துப்போகலாம், நம்ம கிரகத்தை பாதுகாக்கலாம் மற்றும் ஒரு பாதுகாப்பான நாளை உருவாக்கலாம்.